ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீரா வந்து படிக்க வைக்கிறதுக்காக மாறன் வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணுறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதுமே வீரா வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் தான் படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டோம்ல, என்னுடைய விருப்பம் இல்லாமல் நீ எதுக்காக செய்யற, இப்படிலாம் செய்கிற, சொல்ல பொண்ணாக்கி என் கையெழுத்து யார் போட்டது அப்படிங்கும்போது, ஆமாம் அது பெரிய பொல்லாத கையெழுத்து, அந்த வீராங்கிற ரெண்டு எழுத்து தானே, அதையும் நான் தான் எழுதி போட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வீரா வந்து ரொம்பவே கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதுக்கு மேலே நான் உன் கூட ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் இந்த சத்தம் வந்து ராமச்சந்திரன் கேட்டு அங்கேருந்து ஓடி வராங்க. அப்போ வந்து இங்கே பார்த்தோம்னா வீரா சொல்கிறாங்க, இதுக்கு மேலே நான் வந்து உன் கூட வாழ்வேன்னு நினைக்காத, சொல்ல பொண்ணாக்கி இவங்க எல்லாருக்காக தான் நான் உன் கூட பொண்டாட்டியாக நடிச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் நீ ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கிற, இதுக்கு மேலே நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புவோம். மாறன் வந்து எவ்வளோ தடுக்கிறாங்க. ஆனால் இந்த சத்தம் கேட்டு வள்ளியும் ஓடி வராங்க. வீரா வந்து வெளியே வந்துடவும் அப்போ வள்ளி ஓடி வந்து கேட்குறாங்க, வீரா நீ எங்கே போகிற வீரா, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கிடலாம் அப்படிங்கும்போது வள்ளி பேசுறது எதுவுமே கேட்காம வீரா பாட்டுக்கு கிளம்பி வெளியே வரவும் அப்போ ராமச்சந்திரனும் ராகவும் பின்னாடியே வராங்க. அப்போ ராமச்சந்திரனும் தடுக்கிறாங்க, வீரா நீ எங்கே போறன்னு எனக்கு தெரியும், இந்த ராத்திரியில நீ ஒத்தையில போக வேண்டாம், நானே கொண்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து அவங்க கார்ல ஏற சொல்றாங்க. ராகவ் என்ன பார்த்துட்டு இருக்கிற, வண்டி எடுடா அப்படின்னு சொல்லவும் ராகவுக்கு ஒண்ணுமே புரியல. அவங்களும் காரை ஓட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா வள்ளி வந்து மாறன் கிட்ட வராங்க. மாறா என்னடா நடக்குது உங்களுக்குள்ள பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்திருக்கலாம்ல, எதுக்காக நீ வந்து அவளை வீட்டை விட்டு போக விட்ட அப்படிங்கும்போது அப்போ மாறன் சொல்றாங்க, அத்தை நானும் எவ்வளோ வாட்டி சொல்லி பார்க்குறேன், நான் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்க அப்படிங்கும்போது நீ ஏதோ ஒரு லெட்டர் வந்து வந்ததில்ல, அந்த லெட்டர் படிச்சதுக்கு அப்புறமா தான் இவ்வளோ பிரச்சனை, அப்படி இந்த லெட்டர்ல என்னதான் இருக்கு அப்படின்னு வள்ளி கேட்கும்போது மாறன் வந்து எதுவுமே சொல்லாம மறைக்கிறாங்க. அதாவது அது வந்து படிக்கிறதுக்காக தான் நான் அவளுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து சொல்லாம மாறனும் கோபத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப வள்ளி வந்து திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கிறாங்க, அந்த லெட்டர் வந்து என்னதெல்லாம் லெட்ரு, அதில் ஏதாவது நீ தப்பா எழுதிட்டியா, தப்பா ஏதாவது அதில் இருந்ததா சொல்லு, நீ சொன்னாதானே எனக்கு புரியும் அப்படின்னு வள்ளி எவ்வளவோ கேட்டு பார்க்குறாங்க. அப்போ மாறன் சொல்லியிருந்தாங்க ஒரே வார்த்தையா, இதுக்கு மேலே நீ வந்து வீராவை பத்தினு என்கிட்ட எதுவுமே பேசாத, அவ தான் என் கூட விருப்பம் இல்லை வாழதுக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாளா, அவங்க இருக்கும்போது கூட அவனை என் கூட சேர்ந்து வாழ்ந்துட்டாளா என்ன, ஒன்றும் கிடையாது, என்கிட்ட முறைச்சிக்கிட்டு சண்டை போட்டுட்டு தானே கிடந்தா, சொல்ல பொண்ணாக்கி நாங்கள் புருஷன் பொண்டாட்டியே நடிச்சுக்கிட்டு தானே இருந்தோம், அது எதுக்கு இந்த நடிப்பு எத்தனை நாள் தான் நானும் வந்து காப்பாற்றிட்டு இருக்க முடியும், அவள் என்னை விட்டு போகிறதா இருந்தால் போகட்டும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு மாறன் வந்து ரொம்பவே கோபத்தோட அவங்களும் பேசியிருந்தாங்க. இதனால வள்ளிக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, என்ன நடந்துச்சுன்னே ஒன்றுமே தெரியல, வீராவும் நம்மகிட்ட ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறா, மாறனும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறான், என்னதான் நடக்குதோ தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வீரா வந்து கார்ல ராமச்சந்திரன் கூட்டிட்டு போற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்து இந்த ப்ரொமோல என்ன மாதிரி காட்டுறாங்கன்னு பார்த்தோம்னா வீரா வந்து மாறன் அம்மாவோட சமாதியில உட்காந்து அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் சீனை காட்டுறாங்க. அப்ப வந்து வீரா வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போகலையா, இல்லைன்னா ராமச்சந்திரன் வந்து அவங்க என்ன சொல்லிட்டு இங்க சமாதிக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியல. வீரா பார்த்தோம்னா மாறனோட அம்மா சமாதியில நின்றுட்டு அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க.
அம்மா, நான் உங்களை நேரில் பார்த்தது கிடையாது, ஆனால் எனக்கு வந்து உங்களை ரொம்பவே பிடிக்குமா. அதே மாதிரிக்கு தான் மாறனும் ரொம்பவே நல்லவன் தான். அவன் வந்து எல்லாருக்கிட்டையும் ரொம்ப நல்ல பேர் தான் வாங்கி வச்சிருக்கிறான். அதே மாதிரிக்கு அவன் யாருக்குமே துரோகம்னு எதுவுமே செய்தது கிடையாது. எல்லாருக்குமே அவன் நல்லது தான் செய்துட்டு இருக்கிறான், நல்லது தான் செய்வான். யாருக்காவது ஏதாவது ஒரு ஆபத்தோ ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னாக்கி மொதல் ஆளாக அவன் அங்கே போய் நின்றுட்டு அந்த பிரச்சனையில முடிச்சு கொடுப்பான். அப்படிப்பட்டவன் தான் மாறன். எனக்கே அவனை பற்றி ரொம்ப நல்லா தெரியும். ஆனால் எங்கள் வீட்டு பிரச்சனையில தான் எனக்கு வந்து அவனை பிடிக்காம போச்சுது. என்ன இருந்தாலும் சரிதான், என்னுடைய உயிருக்கு உயிரான அண்ணனுடைய நிலைமைக்கு அவன் ஒரு காரணமாக ஆயிட்டான். அது தெரிஞ்சோ தெரியாமலே நடந்து போச்சுது. ஆனால் வந்து என்னால் அதை மறக்க முடியல. அதனால தான் எனக்கும் அவங்க கூட சேர்ந்து வாழ்றதுக்கும் எனக்கு பிடிக்கல. மற்ற மாதிரிக்கு எனக்கு மாறனை ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரிக்கு எனக்கு உங்களையும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து எனக்கு மாறனை வந்து சுத்தமாக எனக்கு பிடிக்காததுக்கு போன காரணமே எங்கள் அண்ணனுக்கு ஏற்பட்ட அந்த ஒரே காரணத்தினால தான். என்னால் அவங்க கூட சேர்ந்து வாழவே முடியாது. ஆனால் கண்மணிக்காக தான் நான் அவங்க கூட சேர்ந்து வாழ்றதுக்காகவே பள்ளியம்மா கேட்டுக்கிட்டதுனால தான் நான் அந்த வீட்டுக்கு போனேன். அந்த வீட்டுக்கு போனேனே தவிர எனக்கு வந்து மாறன் கிட்ட வந்து எந்த வித ஒட்டு உறவு இல்லாமல் தான் நான் இது வரைக்கும் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன், இருக்கவும் செய்கிறேன். என்னை வந்து கண்டிப்பாக வந்து அவன் மனைவியை அவன் ஏற்றுக்கிட்டாலும் என்னால் வாழ முடியாது. அதே மாதிரிக்கு அவனை என்னுடைய கணவனாகவும் என்னால் ஏற்றுக்கிட்டு வாழ முடியாது. நானும் எத்தனை நாள் தான் அந்த வீட்டில் நடிச்சுக்கிட்டு வாழ முடியும்? ஒரு கட்டத்துக்கு மேலே நான் வீட்டை விட்டு நான் கிளம்பி வந்துட்டேம்மா. இது ரைட்டாக தப்பான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு நான் அந்த வீட்டை விட்டு நான் வந்துட்டேன். அவங்க கூட நான் சேர்ந்து வாழ்றதுக்கு என்னால் முடியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வந்து புலம்பி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. வீர அழுறதை பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்களுடைய சூழ்நிலையில இருந்து பார்க்கும்போது அது சரி அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா பார்த்தோம்னா அவங்க வந்து அவங்க அண்ணனை இழந்திருக்கிறாங்க. அதுக்கு மாறன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரொம்பவே முழுமையாக நம்புறாங்க. ஆனால் ராகவ் தான் காரணம் அப்படிங்கிற விஷயம் வந்து இது வரைக்கும் அந்த குடும்பத்தில் உள்ள யாருக்குமே தெரியாம வந்து மாறன் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ராகவும் ஒருவித குற்ற உணர்ச்சியில தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. நான் செய்த தப்புக்கு மாறன் வந்து தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் ஒரு பக்கம் பார்த்தோம்னா குற்ற உணர்ச்சியோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வீரா வந்து வீட்டை விட்டு போன விஷயம் இன்னும் கண்மணிக்கு தெரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரொமோல நம்மளுக்கு காட்டல. கண்மணிக்கு அப்படி தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. வீரா வந்து அவங்க மனசை மாத்திரி திரும்பவும் வந்து மாறனோட வீட்டுக்கு வருவாங்களா, இல்லைன்னா அவங்க அடுத்தது என்ன மாதிரிக்கு முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோ சந்திக்கலாம்.